Probability நிகழ்தகவு நம்ம ஏற்கனவே ரெண்டு கிளாஸஸ் இதில் பார்த்துருக்கோம். ஸோ அதோட கண்டினியூஷன் போனதுல இருந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் பார்த்தோம். இந்த இதில் கொஞ்சம் திரும்ப அதை ரிவைஸ் பண்ணிட்டு திரும்ப ப்ராப்ளம்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் you need to write your test also. I will share the link. நீங்கள் அந்த டெஸ்ட்டும் எழுதணும். அதுக்கு வித் டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருக்கும். இப்போ இன்னைக்கு third class and third and final class and probability. இதில் மிக முக்கியமானதை உங்களுக்கு திரும்ப ஒரு அப்படியே ஒரு ரீகேப் பண்ணுவோம். என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க இப்போ டைப் பண்ணலாம் சாட் பாக்ஸ்ல, அல்லது நீங்க வந்து மைக்கை வந்து இப்போ எல்லாமே மியூட் பண்ணி வச்சிருங்க. கொஸ்டின் கேட்கும்போது மட்டும் அன்மியூட் பண்ணிட்டு கொஸ்டின் கேட்டுட்டு திரும்ப மியூட் பண்ணிடுங்க. ஸோ Probability அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்தகவு, இதுல என்னென்ன பேசிக்ஸ் அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்டா சொல்லுவேன், ஏன்னா இருக்கிற நம்ம டீட்டெயில்டாக அதை பார்த்துக்கலாம். Probability always lies between 0 to 1. So அதாவது ஜீரோங்க நடக்க முடியாத ஈவெண்ட்டுக்கு வந்து 0, 0 கீழே Probability போகாது. Probability எப்பவுமே நெகட்டிவ் ஆகாது. 1 அல்லது அதற்கு 1 ஆகலாம், 1க்கு மேல போகாது. Probability 1.5 அப்படின்னு வருது, இல்லை ஒருத்தருக்கு வந்து நீங்க பண்ணும்போது Probability வந்து 4/5/4 அப்படின்னு வருது அப்படின்னா கண்டிப்பா இது ப்ராபபிலிட்டியா இருக்க முடியாது. ஏன்னா 5/4ங்கிறது greater than 1. So probability always lies between 1. அதுக்கப்புறம் ப்ராபபிலிட்டியோட டெஃபினேஷன் அப்படின்னா Probability ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். டினாமினேட்டர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். டினாமினேட்டருங்கிறது என்னதுன்னா டோட்டல் ஈவெண்ட்ஸ் அல்லது மொத்த நிகழ்வுகள் தமிழ்ல சொல்லலாம். மேல நியூமரேட்டர் அப்படிங்கிறது என்னதுன்னா ஃபேவரபிள் ஈவெண்ட்ஸ் அல்லது சாதகமான நிகழ்வுகள். ஸோ கீழே வந்து டோட்டல் ஈவெண்ட்ஸ், மேல வந்து ஃபேவரபிள் ஈவெண்ட்ஸ். எப்பவுமே டோட்டல் ஈவெண்ட்ஸ் தான் அதிகமா இருக்கும் ஃபேவரபிள் ஈவெண்ட்ஸை விட. ஈக்குவலா இருந்தா 1, இல்ல ஃபேவரபிள் ஈவெண்ட்ஸே இல்லைன்னா 0. ஸோ அப்போ இதுதான் ப்ராபபிலிட்டியோட டெஃபினேஷன், நிகழ்தகவோட வரையறு அப்படின்னு. இதுல எப்பவுமே டினாமினேட்டர் நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒரு காயினை சொல்றோம் அப்படின்னா டினாமினேட்டர் என்ன ஆகும் அப்படின்னா 2 ஆகும். 2 காயினை சொல்றோம் அப்படின்னா 4 ஆகும். 3 காயினை சொல்றோம்னா 8 ஆகும். ஒரு எண் காயினை சொல்றோம் அப்படின்னா 2 பவர் என்னங்கிறது மொத்த நிகழ்வுகள். இதே பகடையை உருட்டிங்க அப்படின்னா ஒரே ஒரு பகடை அப்படின்னா 6, 2 பகடைனா 36, 3 பகடைனா 216, இல்ல எண் பகடை அப்படின்னா 6 பவர் என். அதாவது எண் பகடைங்கிறது ஒண்ணுதான், ஒரே பகடையை எண் முறை உருட்டுறது ஒண்ணுதான். இப்ப இந்த காயினே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு காயினை எப்படி 3 முறை உருட்டும் போது வர்றது அப்படின்னா 3 காயினை ஒன்னா உருட்டுறது ஒண்ணுதான், ஒரே காயினை 3 முறை உருட்டுறது ஒண்ணுதான். ஒரு தடவை காயினை உருட்டி அது என்ன நோட் பண்ணிக்குவேன், அடுத்த தடவை காயினை உருட்டி என்னன்னு நோட் பண்ணிக்குவேன், அடுத்த தடவை அதே காயினை என்னன்னு நோட் பண்ணிக்குவேன். அப்போ 3 இதுல இருந்து நான் எடுத்துருவேன். இந்த மாதிரி எத்தனை இருக்கும்னா மொத்தம் 8 விதமான நிகழ்வுகள் இருக்கும். அடுத்து நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா டீட்டெயில்டா பார்த்தோம். அது என்ன அப்படின்னா சீட்டுக்கட்டு. ஒரு சீட்டுக்கட்டுல மொத்தம் எத்தனை சீட்டு இருக்கும் அப்படின்னா 52 இருக்கும். 52ல வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு எத்தனை இருக்கும், ரெட்டுன்னு சொல்லக்கூடிய சிகப்பு எத்தனை இருக்கும் அப்படின்னா சிகப்பு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 26 இருக்கும். கருப்புன்னு சொல்லக்கூடிய பிளாக் எவ்வளோ இருக்கும்னா 26 இருக்கும். இந்த பிளாக்ல என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் கிளப் கார்டுன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ இந்த கார்டு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் உள்ளது கிளப்பு, இந்த ரெண்டாவது உள்ளது ஸ்பேட் அப்படின்னு சொல்லுவோம். ரெட்ல என்ன இருக்கும் அப்படின்னா டைமண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் ஹார்ட் இருக்கும். ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 52 கார்டு இருக்கும். கார்டு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டுங்கிறது ஏ அப்படின்னு இருக்கும். ஏல ஆரம்பிச்சு 2 3 ஆரம்பிச்சு ஜே கியூ கே அப்படின்னு மொத்தம் 13 இருக்கும். 10 ஜேக்கு முன்னாடி 10. மொத்தம் இதுல பார்த்தீங்கன்னா இதுல ஒரு 10, இதுல ஒரு 3. இந்த ஜே கியூ கே அப்படிங்கிறது ஹானர்ஸ் கார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நாலும் சேர்ந்து ஹானர்ஸ் ஒரு மதிப்புக்குரியது. ஜே கியூ கேங்கிறது ஏ, இந்த நாலுமே ஹானர் கார்ட்ஸ். அப்போ ஒரு சீர்கேட்டில் மொத்தம் எத்தனை ஹானர் கார்ட்ஸ் இருக்கு அப்படின்னா 16 இருக்கும். இந்த ஜே கியூ கே அப்படிங்கிறது படக்கார்டுகள், அது வந்து படம் போட்டிருக்கும். படம் போட்டு பிக்சர் கார்ட்ஸ்ங்கிறது மொத்தம் 12 இருக்கும். ஒரு இதுல வந்து 3. அடுத்து நிகழ்தகவின் கூட்டல் விதி அப்படிங்கிறது என்னது அப்படின்னா probability of A union B equal to probability of A plus probability of B minus probability of A intersection B. யூனியன்னா ஆர்னு அர்த்தம், அல்லது அட்லீஸ்ட் அப்படின்னு சொல்றதுல அந்த யூனியன்ல வந்துடும். அண்டுனா போத் அப்படிங்கிற வார்த்தை வரணும். அப்படி வந்ததுன்னா அண்டு. அப்ப probability of A union B, A அல்லது பி, இதை எப்படி இன்டர்பிரேஷன் பண்றது, இது எப்படி வேர்ட்ஸா சொல்றது அப்படின்னா ஏ அல்லது பி வருவதற்கான நிகழ்தகவு ஈக்குவல் டு ஏ வருவதற்கான நிகழ்தகவு பிளஸ் பி வருவதற்கான நிகழ்தகவு மைனஸ் ஏ மற்றும் பி இரண்டும் ஒன்றாக வருவதற்கான நிகழ்தகவு, அதை கழிக்கணும். அடுத்து நிகழ்தகவின் பெருக்கல் விதி அப்படின்னு சொல்லுவோம். A intersection B is equal to P of A into P of B. இது நிகழ்தகவின் பெருக்கல் விதி. இது எப்ப பெருக்கல் விதின்னு சொல்லுவோம்னா இந்த ஏயும் பியும் எப்படிப்பட்ட ஈவெண்டா இருக்கணும் அப்படின்னா இண்டிபெண்ட் ஈவெண்டா இருக்கும். அது என்னது இண்டிபெண்ட் ஈவெண்ட்னா ஒன்றை ஒன்று சாராததாக இருக்க வேண்டும். அப்படின்னா என்னது அப்படின்னா ஏ நடக்கிறத பி அஃபெக்ட் பண்ணக்கூடாது, பி நடக்கிறதுக்கு ஏ அஃபெக்ட் பண்ணக்கூடாது. இப்ப நீங்க ரெண்டு பேர் டெஸ்ட் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேர் டெஸ்ட் எழுதுறாங்க, இவர் மதிப்பெண் இவர் மதிப்பெண், ரெண்டு பேர் டெஸ்ட் எழுதுறாங்க. இது ரெண்டுமே இண்டிபெண்ட் ஈவெண்ட். ஏன்னா இவர் டெஸ்ட் எழுதுறது இவரோட மதிப்பெண், இவர் டெஸ்ட் எழுதுறது இவரோட மதிப்பெண். ஸோ ரெண்டு மதிப்பெண், இவரோட டெஸ்டோ இவரோட டெஸ்டோ இவங்க வந்து மதிப்பெண்ணை வந்து மாற போறது இல்லை. So if two events are said to be independent, occurrence of one event is not affected by the occurrence of the other event. And the occurrence of one event is not affected by the occurrence of other event. So இவரோட மார்க்கு இவரோட மார்க்கை அஃபெக்ட் பண்ண போறது இல்லை, இவரோட மார்க் இதுதான் இண்டிபெண்ட் ஈவெண்ட்ஸ். பட் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு, ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னா அப்போ it is not independent. இவரோட மார்க் இவரோட மார்க் அஃபெக்ட் பண்ணணும். சரிங்களா? இவன் நல்லா படிச்சாருன்னா அதை காப்பி அடிச்சு அதை அடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ இண்டிபெண்ட் ஈவெண்ட் அப்படின்னா ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னா இன்னொரு ஈவெண்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணக்கூடாது, இந்த ஈவெண்ட் அந்த ஈவெண்டாலையும் அஃபெக்ட் ஆகக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் இண்டிபெண்ட் ஈவெண்ட்ஸ். இப்ப ரெண்டு பேர் ஒரு இன்டர்வியூக்கு போறாங்க, அங்க போய் இன்டர்வியூ பண்றாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ண போறாங்க, அதெல்லாம் இண்டிபெண்ட் ஈவெண்டா. ஓகே, ஸோ இது வந்து கூட்டல் விதி, இது வந்து நிகழ்தகவு பெருக்கல் விதி. அடுத்து ஒரு பெட்டியில 8 பந்துகள் இருக்கு. அது எப்படி வேணாலும் இருக்கலாம். 5 ரெட் கலர், 3 ப்ளூ கலர் பந்து இருக்கு. இதுல இருந்து ஒரு பந்து எடுக்கிறேன் அப்படின்னு எக்ஸாம்ல கேட்கறாங்க. ஒரு பந்து எடுக்கிறேன்னு எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா டினாமினேட்டர் எப்போ என்ன போடுவோம்? 8ன்னு போடுவோம். ஏன் 8 போடுறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன் 8 போடுறோம் அப்படின்னா 8C1, 8C1னா 8, சினா காம்பினேஷன், காம்பினேஷன்னா செலெக்ஷன் அர்த்தம். 8 பந்துல இருந்து ஒரு பந்தை எத்தனை விதமா எடுக்கலாம்? ஒன்னொன்னா 8 எடுக்கலாம். இந்த செலெக்ஷனை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கங்க. பாருங்க, A D C D, இது வந்து 4 பேர். ஒவ்வொருத்தரும் எத்தனை முறையில செலக்ட் பண்ணலாம் சொல்லுங்க பார்க்கலாம். இதுல ஒவ்வொருத்தரும் எத்தனை முறையில செலக்ட் பண்ணலாம்? ஒவ்வொருத்தரும் எத்தனை முறையில செலக்ட் பண்ணலாம்னா ஏ செலக்ட் பண்ணலாம், பி செலக்ட் பண்ணலாம், சி செலக்ட் பண்ணலாம், டி செலக்ட் பண்ணலாம். So therefore this is 4C1. இது எத்தனைன்னா 4. சரி, இதுல ரெண்டு ரெண்டு பேரா எத்தனை பேரை செலக்ட் பண்ணலாம்? இதே ஏ பி சி டி, இது ஒரு செட் ஆஃப் 4 பர்சன்ஸ். இதுல இருந்து ரெண்டு ரெண்டு பேரா எப்படி செலக்ட் பண்ணலாம்? இது வந்து ஒருத்தர், 1 அட் ஏ டைம், ஒரு நேரத்தில் ஒருத்தர். அது எப்படி பண்ணலாம்னா ஏன்னு ஒருத்தரை பண்ணலாம், அல்லது பின்னு ஒருத்தரை பண்ணலாம், அல்லது சின்னு ஒருத்தரை பண்ணலாம், அல்லது டின்னு ஒருத்தரை பண்ணலாம். ஸோ இதுதான் 4. சரி, இதுல இருந்து ரெண்டு ரெண்டு பேர் எத்தனை முறையில பண்ணலாம் அப்படின்னா இங்க பாருங்க, ஏ கமா பி அப்படின்னு செலக்ட் பண்ணலாம், ஏ கமா சின்னு ரெண்டு பேரை செலக்ட் பண்ணலாம், ஏ கமா டின்னு பண்ணலாம், அல்லது பி கமா சின்னு பண்ணலாம், அல்லது பி கமா டின்னு பண்ணலாம். வேற ஏதாவது மிஸ் பண்ணிருக்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம், டைப் பண்ணுங்க. அப்போ இது ரெண்டு முறையை எடுக்கலாம், 2 at a time. இப்போ 2 அட் ஏ டைம்னா என்னதுன்னா this is 4C2. 4C2 எப்படி கால்குலேட் பண்றேன்னு போன தடவை சொல்லியிருக்கேன். ஸோ 4 into 3 2 into 1, இது அடிச்சீங்கன்னா 6. சரிங்களா? 1 2 3 4 5 6. 6ங்கிறது இன்னொன்று மிஸ் ஆயிருக்கு, என்ன தெரியுமா? C comma D. இதுதான் 2 அட் ஏ டைம். இது வரைக்கும் நான் சொன்னது புரிஞ்சிருக்கான்னு சொல்லுங்க, டைப் பண்ணுங்க. புரிஞ்சிருக்குன்னா புரிஞ்சிருக்குன்னு சொல்லுங்க. இதை டைப் ஆர் ஸ்பீக். இதே தான் பந்துகளுக்கும் போகும். நான் பேசுறது கேட்குதா கேட்கலையா? தண்ணிங்களா? ஏன் டைப் பண்ண மாட்டீங்க யாருமே? டைப் பண்ண முடியலையா? ஒரே ஒருத்தவங்க தான் டைப் பண்ணியிருக்கிறாங்க, மற்றவங்க என்னாச்சு? பேச கூட தெரியாதாப்பா? அப்பா வாய் பேசவும் தெரியாது, டைப் பண்ணவும் தெரியாது, கிளாஸ் அட்டன் பண்ணி என்ன பிரயோஜனம்? ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க, யாரோ பண்ணிக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? மொத்தம் உங்க ஆட்டிடியூட மாத்துங்க முதல்ல. மட்டமான ஆட்டிடியூடா இருக்கு, very worst attitude, right? So இதே வந்து அதே 3 பேர், அதே 4 பேர் டேக்கன் 3 அட் 3 3 பேரா எடுக்கும். அப்ப 3 3 பேரா எடுக்கிறது எத்தனை வகையில எடுக்கலாம் அப்படின்னா this is 4C3. 4C3ங்கிறது 4C3ங்கிறது 4C1ன்னு கூட எழுதலாம், ரெண்டு ஒண்ணு தான், அது வந்து 4. அது எப்படி சார் 4C3 அப்படிங்கிறது? அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, NCR equal to NC N minus R.
எனக்கு 4C3 கண்டுபிடிக்கிறேன்னா 4C3 equal to 4C1. என்ன சொல்றதுன்னா, இப்போ எனக்கு 10C8 கண்டுபிடிக்கணும்னா என்ன கண்டுபிடிச்சா போதும் சொல்லுங்க பார்க்கலாம். 10C8 கண்டுபிடிக்கணும். நான் அப்படியே ஃபார்முலா அப்ளை பண்றதுன்னா லேட் ஆகும். கீழே 8 ஃபேக்டோரியல் மேல 10ல இருந்து குறைச்சிட்டே வர்றது. But 10C8 is equal to என்ன? 10C8 is equal to 10C2 எடுக்கலாம். இப்போ எனக்கு 20C16 கண்டுபிடிக்கணும். 20C16 கண்டுபிடிக்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டம். இதை ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும். இல்ல நான் சொன்ன ஷார்ட்கட்ல கண்டுபிடிக்கிறதுனா 16 கீழே போகணும். அப்போ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா அதையே 20C4ன்னு கண்டுபிடிக்கலாம். 20C4ங்கிறது நான் ஈஸியா கண்டுபிடிக்கலாம். இதை நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன். NCR is equal to NCN minus R. இதை உங்களால புரிஞ்சுக்க முடியுதான்னு மட்டும் பாருங்க. இந்த எக்ஸாம்பிள் வச்சே பண்றேன். 4C3 is equal to 4C1. இப்போ இங்க பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. 4C3னா இதுல இருந்து 3 பேரை எடுக்கணும். இதுல இருந்து 3 பேர் எடுக்கிறது என்னது அப்படின்னா ABC அப்படின்னு எடுக்கலாம், அல்லது ABDன்னு எடுக்கலாம், அல்லது B, C, Dன்னு எடுக்கலாம், அல்லது A, C, Dன்னு எடுக்கலாம். அவ்வளவுதான். வேற எந்த வகையும் நான் எடுக்க முடியாது 3 பேரை. இந்த 4 பேர்த்துல இருந்து ஒரு 3 பேர் எடுக்கணும் அப்படின்னா வெவ்வேறு விதமா எப்படி எடுக்கலாம் அப்படின்னா இந்த வகையில தான் எடுக்கணும். ஒரு 4 ஸ்டூடெண்ட்ஸ்ங்க, ஒரு ஸ்கூல் டீச்சர்ஸா இருக்கிறீங்க, 4 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. இந்த 4 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணணும். 3 3 பேரா இருக்கணும் அந்த குரூப்ல. அந்த குரூப்ல 3 பேர் இருக்கணும். அப்ப அந்த குரூப் 3 பேருங்கிறது எத்தனை வகையில உருவாக்கலாம் அப்படின்னா இந்த 3 பேரை எடுக்கலாம், அல்லது இந்த 3 பேரை எடுக்கலாம், இந்த 3 பேர், இந்த 3 பேர், வேற எந்த 3 பேரை எடுக்க முடியாது. அப்போ இதுதான் 4C3. இது எப்படி சார் 4C1 ஆகுது அப்படின்னா நீங்க நல்லா கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. நான் 3 பேரை எடுத்தனா ஒருத்தனை டீசெலக்ட் பண்றேன், ஒருத்தனை எடுக்கலைங்கிறது. அப்போ இதுல இருந்து எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா டின்றவன் கிடைக்கிறான். இதுல இருந்து என்ன கிடைக்குது அப்படின்னா நான் எடுக்காதவன் சின்னு ஒருத்தன் கிடைக்கிறான். இதுல இருந்து நான் எடுக்கும் போது எடுக்காதவன் ஏன்னு கிடைக்கிறான். இதுல இருந்து நான் எடுக்கும் போது என்ன கிடைக்கிறான் அப்படின்னா எனக்கு பின்னு கிடைக்கிறான். அப்படின்னா சார் நான் 3 பேரை செலக்ட் பண்றது ஒண்ணுதான், இல்ல ஒருத்தரை செலக்ட் பண்ணிட்டு நீ போப்பா இந்த 3 பேர் எனக்கு வான்னு சொல்லலாம். சோ நம்ம குரூப் எப்படி செலக்ட் பண்ணலாம்? ஒரு 4 பேர் இருக்கிறாங்க, எனக்கு 3 பேர் வேணும் அப்படிங்கறத எப்படி செலக்ட் பண்ணலாம் தெரியுமா? ஒண்ணு 3 பேரை செலக்ட் பண்ணலாம், இல்லைன்னா தான் நீ வேணாப்பா போயிரு அப்படின்னு சொல்லிட்டா அந்த 3 பேர் ஒரு குரூப் ஆயிரும். நான் சொல்றது புரியுதா? சோ 2 வகையில நான் செலக்ட் பண்ணலாம் 3 பேரை, 4 பேர்த்துல 4 பேரா இல்ல ஜென்ரலா இது வந்து எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணலாம். ஒரு கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து 2 பேரை செலக்ட் பண்ணணும். ஒரு கிளாஸ்ல 2 பேரை செலக்ட் பண்றது எப்படி செலக்ட் பண்ணலாம்? தம்பி நீ அந்த பொண்ணு எந்திரிப்பா, நீங்க 2 பேர் அப்படின்னு செலக்ட் பண்ணலாம். இன்னொரு வகையில எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னா நான் யாரு 2 பேர் வேணுன்றனோ அவங்க எல்லாம் வச்சுட்டு மித்தவங்க மத்தவங்க அவங்க எல்லாம் செலக்ட் பண்ணி நீங்களாம் கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்லலாம். சோ இதுதான் அந்த NCR is equal to NCN minus R அப்படின்னா என்னதுன்னா If I select r persons from n minus n persons, I am indirectly selecting n minus r persons. இப்போ 10 C 7 அப்படின்னு வச்சுக்கோங்க. 10 பேர்த்துல 7 பேரை செலக்ட் பண்ணனா ஆக்சுவலா நான் என்ன செலக்ட் பண்றேன்னு அர்த்தம்? ஆக்சுவலா நீ 3 பேரையும் செலக்ட் பண்றேன்னு அர்த்தம். யார் அந்த 3 பேர் அப்படின்னா, நீ 7 பேரை செலக்ட் பண்ணிடல, அப்ப நீ மிச்சம் வச்சிருக்கல, அவன் எல்லாம் ஒரு குரூப் ஆயிரும். சரிங்களா? அதனாலதான் NCR is equal to NCN minus R. இது ஏற்கனவே பார்த்திருக்கோம். சரி, இப்ப கேல்குலேஷன்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா பாக்குறீங்களா, போட முடியுதா அப்படின்னு பாருங்க. What is 12C9? கரெக்டா சொல்லுங்க, ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். What is the value of 12C9? I want the answer. 12C9 ஓட மதிப்பு என்ன? 12C9னா உடனே நம்ம பார்க்கணும். இங்க அதிகமா வருது அப்படின்னா உடனே அதை வந்து NCR 12C3. 12C3னா 3 into 2 into 1, மேல 12 into 11 into 10. இதை அடிக்கணும். Okay, right. So அப்போ ஒரு பெட்டியில இருந்து பந்துக்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பெட்டியில 20 பந்து இருக்கு, நான் 2 பந்து எடுக்கிறேன் அப்படின்னா உடனே டினாமினேட்டர் 20C2 ஆயிடும். இல்ல 3 பந்து எடுக்கிறேன் அப்படின்னா டினாமினேட்டர் 20C3 ஆயிடும். இப்போ ஒரு கணக்கு போடுவோம். இந்த கணக்குல நம்ம வெரைட்டி ஆஃப் ஆஸ்பெக்ட்ஸ் பார்க்க போறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து இதில் வந்துடும். இந்த கொஸ்டின் எழுதிக்கங்க, நான் சொல்றேன், முதல்ல தமிழ்ல சொல்றேன், எழுதிக்கங்க. இப்போ சிம்பிளா ஃபர்ஸ்ட் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு பெட்டியில் 4 சிவப்பு பந்துகள் உள்ளன, 5 பச்சை பந்துகள் உள்ளன. ஒரு பெட்டியில் 4 சிவப்பு பந்துகள், 5 பச்சை பந்துகள் உள்ளன. Basket contains 4 red and 5 green balls. 2 balls are taken at random. அதிலிருந்து 2 பந்துகள் எடுக்கப்படுகின்றன. அதிலிருந்து 2 பந்துகள் எடுக்கப்படுகின்றன. அதில் ஒன்று சிவப்பாகவும் மற்றொன்று பச்சையாகவும் இருக்க நிகழ்தகவு என்ன? ஒன்று சிவப்பாகவும் மற்றொன்று பச்சையாகவும் இருக்க நிகழ்தகவு என்ன? So the basket contains 4 red balls, 5 green balls. 2 balls are taken at random. What is the probability of getting 1 red and 1 green? ஏன்னா ரெண்டு பந்து எடுக்கிறேன். ரெண்டு பந்து எடுக்கும்போது நிறைய பாசிபிள் கேசஸ் இருக்கு. ரெண்டு பந்து எடுக்கும்போது ரெண்டுமே ரெட்டா இருக்கலாம், ரெண்டுமே கிரீனா இருக்கலாம், இல்ல ரெண்டுமே வந்து இது ஒரு ரெட்டு அது ஒரு கிரீன் அப்படி இருக்கலாம். எனக்கு இந்த மாதிரி வேணும், ஒரு ரெட்டு ஒரு கிரீன். இதே டைப் ப்ராப்ளம்ஸ் ஏற்கனவே போட்டிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்க. தப்பா இருந்தா பிரச்சனை இல்லை. நான் இப்போ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி திரும்ப சால்வ் பண்ணணும். வர்ற ஆன்சர் அடிச்சு போடுங்க.
வருது அங்கே வேலை செய்யல, செலவு பண்ணல.
What is the answer? நிறைய பேர் டைப் பண்ணிருக்கீங்க.
25 36 இதெல்லாம் போட்டிருக்கீங்க. 5/9 நிறைய ஆன்சர் வந்து 5/9 இருக்கு. எதுன்னு பார்க்கலாம். ஸோ 2 பந்து எடுக்கிறேன் அப்படின்னா டினாமினேட்டர் என்ன அப்படின்னா மொத்தம் 9 பந்து இருக்கு. அப்போ 9ல 2 எடுக்கிறேன் அப்படின்னா டினாமினேட்டர் 9C2. இப்ப நியூமரேட்டர் வாங்க, ஒன்று சிகப்பாகவும் மற்றொன்று பச்சையாகவும் இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன? அப்போ ஒன்று சிகப்பா இருக்கணும், இன்னொன்னு பச்சையா இருக்கணும். அப்போ சிகப்பாக இருக்கிறது வந்து 4C1. இந்த 4ல இருந்து ஒரு சிகப்பு வரணும். ஏன்னா ரெண்டுமே அண்டுங்கிறது, ஒண்ணு சிகப்பா இருக்கணும், இன்னொன்னு பச்சையா இருக்கணும். இது ரெண்டுமே எனக்கு நடக்கணும். அதனாலதான் நான் இன்ட்டு போடுறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 5C1. அப்போ இது என்னதுன்னா 4 into 5 5 9C2. 9C2னா 9 into 8, 2 மேல வந்துடும். ஸோ இதை அடிச்சிங்கன்னா 4, அதை அடிச்சிங்கன்னா so therefore the answer is 5/9. So புரியுதுங்களா? இந்த ஆன்சர் வந்து 5/9. இப்போ அடுத்து ஒரு பெட்டி 2 கிரீன் பால், 3 ப்ளூ கலர் பால், 4 ரெட் கலர் பால். இதுல வந்து ஒவ்வொரு ப்ராப்ளம்ஸா பார்க்கலாம். எடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா 3 balls at a time. 3 balls at a time. 3 பந்துகள் எடுக்கப்படுகிறது. இதுல நிறைய சப்டிவிஷன்ஸ் பார்க்கலாம். So that you will understand all. சரிங்களா? மொத்த பந்து எத்தனை? 4 3 7 9. ஸோ மொத்தம் 9 பந்து எடுக்கிறது, 3 பந்து எடுக்கிறது. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா ஆல் டிஃபரெண்ட் கலர்ஸ். ஈஸியா நீங்க போடலாம். போடுங்க, இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஒவ்வொரு கேஸா நான் பார்க்கலாம். அனைத்தும் வெவ்வேறு நிறங்கள். இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. அனைத்தும் வெவ்வேறு நிறங்கள். இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? ஆல் டிஃபரெண்ட் கலர்ஸ். அனைத்து வெவ்வேறு, 3 பந்து எடுக்கிறேன், அனைத்து வெவ்வேறு நிறங்களா இருப்பதற்கு நிகழ்தகவு. எல்லாரும் ஆன்சர் பண்ணணும், எல்லாரும் ட்ரை பண்ணணும். நம்ம போடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சிலர் தான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு 10 பேரு. மற்றவங்க எல்லாமே ஆன்சர் பண்ணுங்க. திரும்ப சொல்றேன், ஆன்சர் பண்ணுங்க. தப்பா இருந்தா மட்டும்தான் கத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். ப்ராக்டிஸ் இல்லாம வராது. அப்புறம் எக்ஸாம் ஹால்லேயே அதே மாதிரிதான் ப்ராப்ளத்தை பார்த்துட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. ஸ்டார்டிங் ப்ராப்ளம் அடுத்து என்ன பார்க்கணும்னு தெரியாது. தப்பா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. 3 வந்து எடுக்கிறேன். I give time also. இது வரைக்கும் 2 டிஃப்ரெண்ட் ஆன்சர் வந்திருக்கு. 2/3 வந்திருக்கு, 2/7 வந்திருக்கு. எது ஆன்சர் அப்படின்னு பார்க்கலாம். 2 பேருக்கு 2/7, 2 பேர் 2/3 போட்டிருக்கு. ரெண்டு ஈக்குவலா போயிட்டு இருக்கு. மற்றவங்களும் ட்ரை பண்ணுங்க. 2/7 நிறைய பேருக்கு வருது. ஆப்டிடியூட் ப்ராப்ளத்தை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்டாகவும் போடணும், ஆன்சரும் கரெக்டா இருக்கணும். So accuracy also and speed also matters. So 3 2 5, 5 4 9, 9 C3, denominator 9 C3. மேல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கும். அப்போ 2C1 3C1 4C1, இல்லைன்னா 2 into 3 into 4னே போட்டுக்கலாம். இல்லை எழுதணும் அப்படின்னா 2C1 3C1 4C. அப்போ 2 into 3 into 4 by 9 into 8 into 7 into 3 factorial கீழே வரும். 3 into 2 into 3 into 2 into 1 டீட்டெயிலாக வரும். இப்போ அதை அடிச்சுட்டு என்ன ஆன்சர்னு சொல்லுங்க, அவ்வளோதான். 3 3 அடிச்சிங்கன்னா 9, 4 2 அடிச்சிங்கன்னா 8 காலி. அப்போ மீதி இருக்கிறது என்னன்னா 2/7. 2/3 எதனால வந்தது பாருங்க, என்ன மிஸ்டேக் பண்ணீங்க? ஏன்னா ரெண்டு மூணு பேருக்கு, ரெண்டு பேருக்கு 2/3 வந்திருக்கு. என்ன மிஸ்டேக் அப்படிங்கிறத பாருங்க. அடிக்கிறதுல மிஸ்டேக் பண்ணிட்டீங்களா, இல்ல கான்செப்ட கிளாரிட்டி இல்லையா? ரெண்டுமே இருக்கக்கூடாது. அடுத்தல மிஸ்டேக் இருந்தா திரும்ப கனெக்ட் இது பண்ணிக்கலாம். கான்செப்ட்னா கொஞ்சம் கரெக்டா வரணும். இப்போ இதே வச்சு அடுத்த ப்ராப்ளம், சரிங்களா? இதே தான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதே தான் 2 கிரீன் 3 ப்ளூ 4 ரெட். நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், அனைத்தும் சிவப்பு பந்துகள். நான் 3 பந்து எடுக்கிறேன், ஆல் ஆர் ரெட். இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். அனைத்தும் சிவப்பு பந்துகள். நான் இங்க எழுதிருக்கிறத பார்க்காதீங்க, நீங்க சரியா பண்ணிட்டு அப்புறம் செக் பண்ணிக்கோங்க. ரைட், கீழே டினாமினேட்டர் வந்து 3 பந்துகள், அதனால 9C3, மேல 4C3. ஏன்னா 4மே 3 பாலுமே சிகப்பு, 3 பாலுமே சிகப்புனா இந்த 4 ரெட்ல இருந்து 3 பால் வரணும். அப்போ 4C3. 4C3ங்கிறது 4 into 3 into 2 divided by 1 into 2 into 3 வரும். இங்கேயும் 1 into 2 into 3 அதை அடிச்சிச்சு, அதனாலதான் நான் போடல. இப்போ இதை அடிங்க, 4 2 8, 3 அடிச்சிங்கன்னா 3. Therefore answer is 1/5. அடுத்து ரொம்ப முக்கியமானது, இதே ப்ராப்ளத்தை வச்சுருவாங்க. ப்ளூனா ப்ளூன்னு வச்சு, க்ரீனா ப்ளூ. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா at least one blue colour ball, குறைந்தபட்சம் ஒரு நீல நிற பந்து. இதை ட்ரை பண்ணி பாருங்க. குறைந்தபட்சம் ஒரு நீல நிற பந்து. தப்பா இருந்தா பிரச்சனை கிடையாது, வேற கான்செப்ட் தெரிஞ்சிருந்தா மட்டும் தான் கரெக்டா வரும். ஸோ நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச வகையில அதை ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம இது ஏற்கனவே 2 கிளாஸஸ் நடந்திருக்கு, ஸோ அதோட கண்டினியூஷன்ஸ். ஸோ அதனால இது சில பேருக்கு ஃபாலோ பண்றது கஷ்டமா இருக்கும். அந்த 2 கிளாஸோட ரெக்கார்டிங்ஸும் பார்த்துட்டு இதை அட்டன் பண்ணுங்க. 2 கிளாஸ் ரெக்கார்டிங்கும் உங்களுக்கு அனுப்ப வெயிட் பண்ணுவாங்க. Right, so at least one blue colour ball அப்படின்னா இப்போ நான் டீட்டெயில் மெத்தட் போட போறேன், அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்கட் சொல்ல போறேன். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், டோட்டல் ப்ராபபிலிட்டி அட்லீஸ்ட் அப்படின்னு வந்தா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் ப்ராப்ளம்ஸ் லாஸ்ட் கிளாஸ்ல பார்க்கும்போது. அட்லீஸ்ட் வந்து அந்த டோட்டல் ப்ராபபிலிட்டி, மொத்த ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறது ஒண்ணு, மொத்த நிகழ்தகவு ஒண்ணுங்கிற கான்செப்டை யூஸ் பண்ணணும்னு சொல்லி. சரி, அட்லீஸ்ட் ஒரு நீல நிற பந்துனா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட நீல நிற பந்துகளா இருக்கலாம். அப்ப எப்படி இருக்கலாம் அப்படின்னா, இது என்ன விதத்துல இருக்கலாம் அப்படின்னா, ஒரு ப்ளூ மத்த ரெண்டும் வேற வேற, அல்லது 2 ப்ளூ மூணாவது ப்ளூ வேற வேற வேற.
அல்லது மூணுமே ப்ளூ. புரிஞ்சுக்கிட்டு இந்த மூணு கேஸுமே பார்க்கணும். இது அல்லது இது அல்லது இது, அல்லதுங்கும் போது பிளஸ் வந்து, அண்டுனா இன்ட்டு வந்து. சரிங்களா? இது டீட்டெயில் மெத்தட், பட் நான் ஷார்ட்கட் நான் சொல்லி தரேன். அப்போ ஒரு ப்ளூ ஒரு ப்ளூ அப்படின்னா ப்ளூங்கிறது மொத்தம் மூணு இருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளூ வந்து மூணு இருக்கு. அப்போ ஒரு ப்ளூ இந்த ரெண்டு எது வேணாலும் இருக்கலாம், மீதி உள்ள ஆறுல. அப்போ என்ன அப்படின்னா இதுக்கு கண்டுபிடிக்கிறது பாருங்க. அப்போ மொத்தம் 9, அப்போ 9C3. ஒரு ப்ளூ அப்படின்னா ப்ளூங்கிறது மூணு, அப்போ அதுல இருந்து ஒண்ணு அண்டு இந்த ரெண்டு வந்து மீதி இருக்குது, அது வந்து 6C2. அல்லது இந்த ரெண்டு வந்து எந்த பால், இந்த மூணு பால்ல இருந்து வரணும், 3C2. மீதி உள்ள ஆறுல இருந்து ஒண்ணு, அல்லது மூணுமே ப்ளூ, மூணுமே ப்ளூனா என்னதுன்னா 3C 9C3. அவ்வளவுதான், இதுதான் ஆன்சர். இதுதான் இதுக்குரிய ஆன்சர். சரி, இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, what is 9C3? 9C3 வந்து தனியாக கண்டுபிடிச்சிக்கோங்க. 9C3 9 into 8 into 7 by 3 into 2, 12 12 12 7 84. சரியா? அப்போ இது பண்ணா மேல 3C1னா 3, 6C2 அப்படின்னா 6 into 5 by 2 into 1 by 84. 3C2னா 3C1 3, 6C1னா 6 by 84. 3C3னா 1 by 9C3னா 84. அப்போ இதை கண்டுபிடி, 45 ப்ளஸ் 18 ப்ளஸ் 1 பை 84. ஸோ 8 1 9 5 14 4 1 2 4, 64 பை 86. இதை அடிச்சிங்க 4 அடிக்கலாம், 16. இதை அடிச்சிங்கன்னா 21. ஸோ ஆன்சர் வந்து 16 பை 21 தான் ஆன்சர். சரி, இதை வேற மெத்தட் எப்படிங்க போடுறது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒன் பால். இது ரொம்ப இந்த மெத்தட் தான் நீங்க போடணும் எக்ஸாம். நான் போட்டது வந்து டீட்டெயில் மெத்தட், அதெல்லாம் போடவே கிடையாது. அட்லீஸ்ட் ஒன் பால் அப்படின்னா ப்ளூ பாலே இல்லாம போயிடும். அப்போ this is 1 minus no blue. அப்போ 1 மைனஸ் எக்ஸாம்பிள் இதான் பண்ண போறீங்க, 1 minus no blue 9C3. No blue, ப்ளூவே இல்லாம போறதுக்கு நிகழ்தகவு என்ன? ப்ளூவே இல்லாம போறது கேஸ் என்ன? ப்ளூங்கிறது மொத்தம் 3 இருக்கு. ப்ளூவே இல்லாதனா அந்த 6 இருக்குல்ல, அதுல ஃபுல்லா 3 பால் வந்துடும். மீதி உள்ள 6, 6ங்கிறது எது? ரெட்டு, ரெட்டு, கிரீன். அப்போ இதாங்க answer. So 1 minus 9C3 6 into 5 into 4 9 into 8 into 7. அவ்வளோதான். இது அடிங்க, 4 2 அடிச்சிங்கன்னா 8 அடி விட்டுரும். அப்போ this is 1 minus 5 by 21. 1 minus 5 by 21 அப்படிங்கிறது this is equal to 16/21. இது ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிடும். ஸோ இதுதான் அந்த டோட்டல் ப்ராபபிலிட்டியோட அட்வான்டேஜ். எங்கெங்கெல்லாம் அட்லீஸ்ட் அப்படின்னு கேட்கறாங்களோ, டோட்டல் ப்ராபபிலிட்டினா ஒண்ணு கிடையாது, மொத்த நிகழ்தகவு எப்பவுமே ஒன்னாயிரும் எந்த ஒரு ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அப்ப எனக்கு நான் வந்து இங்க என்ன கேட்கிறேன், குறைந்தபட்சம் ஒரு நீலப்பந்து கேட்கிறேன். அப்ப குறைந்தபட்சம் நீலப்பந்துன்றது என்னதுன்னா, அது இல்லாததுக்கு அதுக்கு நெகேஷன் என்ன? குறைந்தபட்சம் ஒரு நீலப்பந்து வரணும்னா நீலப்பந்து இல்லாமல் இருக்கு அப்படின்னா ஒண்ணுங்க மைனஸ் அது எதை கழிச்சா போதும் கிடைச்சிடும் எனக்கு நீலப்பந்துனா ஒண்ணு மைனஸ் நீலப்பந்தே இல்லாது. நீலப்பந்தே இல்லாதனா மத்த மீதி இருக்கிற மத்ததுல இருந்து 3 பந்து வரும் நீலம் இல்லாததுல அப்படிங்கிறதா என்ன. Therefore the answer is 16/21 is the answer. அதே ப்ராப்ளத்துக்கு ஆன்சர் பண்ணுங்க, அட்லீஸ்ட் ஒன் ரெட் பால். இதே கணக்கு ஆன்சர் பண்ணுங்க, at least one red ball. குறைந்தபட்சம் ஒரு சிவப்பு பந்து வருவதற்கு நிகழ்தகவு என்ன? குறைந்தபட்சம் ஒரு சிவப்பு பந்து வருவதற்கு நிகழ்தகவு என்ன? நீங்க அதே தான் 3 பால் எடுக்கிறீங்க. Taking 3 balls at a time, what is the probability of getting at least one red ball? At least one red ball. இதுதான் 2 கிரீன், 3 ப்ளூ, 4 ரெட். இதுல இருந்து 3 பால் எடுத்தா அட்லீஸ்ட் ஒன் ரெட் பால் வருவதற்கு நிகழ்தகவு என்ன? குறைந்தபட்சம் ஒரு சிவப்பு பந்து வருவதற்கு நிகழ்தகவு என்ன? 1 minus probability of at least ஒன்னு ரெட் வேணும், கண்டிப்பா வேணும் ஒரு ரெட்டாவது. அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், probability ஆஃப் நோ ரெட்டுன்னு போடுவேன். இதை கழிச்சிட்டாலும் வந்துடும். அடுத்த ஆன்சர் எக்ஸாம்லலாம் இந்த நோ ரெட்டெல்லாம் நம்ம போட தேவையில்லை, இது உங்களுக்கு அண்டர்ஸ்டுட். அந்த கிரீன் கலர்ல இருக்கிறது தான் எக்ஸாம்ல எழுதுவேன். எக்ஸாம்ல எழுதுவேன்னா 1 மைனஸ் நோ ரெட், ரெட்டு 4, மீதி வந்து 5. அப்போ இங்க 3 பால் எடுக்கிறேன், அந்த 3 பால் அந்த 5 பால்ல வரும், அந்த கிரீன்ல வராம நான் எக்ஸாம்ல போடுவேன். 5 இன்ட்டு 4 இன்ட்டு 3 5 9 இன்ட்டு 8 இன்ட்டு 7 அடிக்கிறதா அடிக்கும், அதுக்கு மேல அடிக்க முடியாது. ஸோ 1 மைனஸ் 15 பை 20, ஒரு 3 இருக்கு, 3 எடுக்கலாம். 15ல 5, 1 minus 5 by 42, 1 minus 5 by 42 வந்து 37 by 40. So the answer is 37 by 42. வேற ஏதாவது டவுட் இருக்கா? இதுக்குரிய டெஸ்ட் எழுதக்கூடிய லிங்க் நான் அப்புறம் அனுப்புறேன். இதுக்குரிய டெஸ்ட்டை உங்க அன்னைக்கு ஈவினிங் கிளாஸ் அது அட்டன் பண்ணுறதுக்கு அதுக்குரிய டெஸ்ட் இருக்கும். அந்த எக்கனாமிக்ஸ் ஒவ்வொரு கிளாஸஸ் முடிஞ்ச உடனே ரைட்டியா அந்த வந்து அந்த சப்ஜெக்ட் புரிஞ்சிருக்கா, அந்த கிளாஸ் புரிஞ்சிருக்காங்கிறதுக்கு ஒரு டெஸ்ட். அதை you suppose write test next day. அப்படியே படிச்சுட்டு அப்படியே எழுதுறதுல உங்களுக்கு அர்த்தம் இருக்காது, எவ்வளவு ரிட்டென்ஷன் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இப்போ அடுத்து இதே இதுல இன்னும் ஒரு கான்செப்ட் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அனைத்தும் ஒரே நிறம், ஆல் are same colour எப்படி கேட்கறாங்கன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ how to answer this question? இதே தான், இதே கொஸ்டின் தான், கொஸ்டின் அதே தான். 3 பந்து எடுக்கிறேன், அது அனைத்தும் ஒரே நிறம் அப்படின்னா என்னது, எப்படி ஆன்சர் பண்றது? அனைத்தும் ஒரே நிறம்னா என்னது அப்படின்னா 2 கிரீன், 3 ப்ளூ, 4 ரெட்டு. அனைத்தும் ஒரே நிறம் அப்படின்னா எடுக்கிற 3 பந்துமே கிரீனா இருக்கணும், அல்லது 3 பந்துமே ப்ளூவா இருக்கணும், அல்லது 3 பந்துமே ரெட்டா இருக்கணும். இதுல கிரீனா 3 பந்து இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இல்லை, அப்ப அது 0 ஆயிடும். அப்போ அனைத்தும் ஒரே நிறம் அப்படின்னா ஒரு கேஸ் 0 ஆயிடும். அடுத்து 3C1, சரி 3C3 மூணுமே எடுக்கிற மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா ரெட் கலர் 4C3. இங்க ஏன் பிளஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கிங்க, இதுவாக இருக்கலாம், அனைத்தும் அங்க போனது வந்து இதுவும் இருக்கணும் அதுவும் இருக்கணும், அதனாலதான் மல்டிபிளிகேஷன். ஸோ நான் 3 கலர் இருக்கு, மூணுமே இப்ப எப்படி சொல்லுவீங்க? 3 கலருமே கிரீனா இருக்கலாம், அல்லது மூணுமே ப்ளூவா இருக்கலாம், அல்லது மூணுமே ரெட்டா இருக்கலாம். நல்லதுங்க மாதிரி. அப்ப கீழே வந்து 9C. இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கும். 9C3 நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம் 84. 3C3 அப்படின்னா 1, 4C3 அப்படின்னா 4C1, அப்போ 4. ஸோ தேர்ஃபோர் ஆன்சர் வந்து 5/84. இது வந்து அனைத்தும் ஒரே நிறமாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஓகே, இன்னைக்கு அடுத்த கிளாஸ் இன்னைக்கே இருக்கும்போது அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். அது எக்கனாமிக் கிளாஸ், பொருளாதார வகுப்பு. Thank you. ஆப்ல இருக்குங்க ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஆர் இந்த ஆப். அது இல்லைன்னா இப்போ கரெக்டாக சில இதெல்லாம் எடுத்திருப்பாங்க. எடுத்துட்டு புதுசாக இப்போ எல்லாமே அப்டேட்டட் மெட்டீரியல்ஸ் வந்து வர மண்டேல இருந்து ஆட் ஆகும் ஆப்ல. So all material, study materials எல்லாமே ஆப்ல பாருங்க. ஆப்ல எல்லாமே updated study materials will be added from Monday onwards. உங்களுக்கு ஆட் ஆகிட்டே இருக்கும். Thank you. Evening உங்களுக்கு கிளாஸ்ல பார்க்கலாம்.